வாழ்பவர்களோ அல்லது இதுவரை வாழ்ந்தவர்களோ யாருமே என்ன அளவுக்கு படிப்பையும் திறமையையும் செலுத்தியதில்லை. என்ன பயன்? கண்டுபிடிக்கும் அளவுக்கு குற்றமே இல்லை, அல்லது மிக எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய உள்நோக்கம் கொண்ட குற்றமாக உள்ளது. ஒரு ஸ்காட்லாந்து யார்டு அதிகாரியால் கூட எளிதாக கண்டுபிடித்து விட முடியும். அவருடைய தன்முனைப்பான பேச்சு எனக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. பேச்சை மாற்ற எண்ணினேன். பார்க்க வலுவான சாதாரணமான உடை அணிந்த ஒருவன் தெருவில் எதிர்ச்சாரியில் வீட்டு எண்களை கவனத்துடன் பார்த்தவாறே வந்து கொண்டிருந்தான். அவனை காண்பித்து, அதோ அந்த ஆசாமி எதை தேடிக் கொண்டிருக்கிறான் என்று கேட்டேன். அந்த ஆசாமியிடம் ஒரு நீல நிற கடித உறை இருந்தது. எனவே அவன் செய்தி கொண்டு செல்பவனாக இருக்க வேண்டும். ஓ, கடற்படையிலிருந்து ஓய்வு பெற்ற அந்த சர்ஜென்டை சொல்கிறீர்களா என்றார் Sherlock Holmes. என்ன தற்பெருமை இந்த ஆளுக்கு என்று நான் மனதுக்குள் நினைத்துக் கொண்டேன். என்னால் உறுதி செய்து கொள்ள முடியாது என்று நினைத்துக் கொண்டு இவர் இப்படி கதை விடுகிறார். இப்படி நான் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அந்த மனிதர் எங்கள் கதவின் எண்ணை கவனித்தான். உடனடியாக